ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளி ஸ்பெஷலாக badhusha sweet recipe தான் நம்ம சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். இப்போது உங்களுக்கு தலை தீபாவளினா கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை செஞ்சு உங்கள் ஹஸ்பண்டை வந்து அசத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ஒரே கப்பில் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. நான் இந்த மீடியம் சைஸ் டம்ளரில் 4 டம்ளர் மைதா மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு பிஞ்ச் சால்ட் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் சோடா மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பே இல்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2.5 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நம்ம உருக்குன வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே ஒன்றா சேர்ந்து வர மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம பிடிச்சோன்னா நல்லா பிடிக்க வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து லேசாக தண்ணி தெளித்து மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப சாஃப்டான மாவாக பிசையக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் பிசையணும். இது போல் நல்லா வந்து கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா லேயர்ஸ் வந்து வரணும். நம்ம ரொம்ப சாஃப்டான மாவாக பிசைஞ்சிட்டோன்னா பாதுஷாவில் வந்து லேயர்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாது, ரொம்ப ஹார்ட் ஆகிடும். ஸோ இந்த மாவு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இந்த கேப்பில் சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். 4 டம்ளர் மாவு எடுத்துருந்தோம், அதுக்கு ஈக்குவலாக 4 டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கலாம். 3 டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு சுகர் சிரப் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் தேவை. அப்போ தான் எல்லா பாதுஷாவும் ஈக்குவலாக வந்து ஊறி வரும். இதில் வாசனைக்காக 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்போ தான் சர்க்கரை எல்லாமே அடியில் தங்காமல் இருக்கும். இந்த சர்க்கரை பாகுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. கையை வச்சு தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் எலுமிச்சை பழத்தோட சாறு வந்து சேர்த்துக்கலாம். இந்த லெமன் ட்ராப்ஸ் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சுகர் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணியிருந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மட்டும் மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சென்டரில் கட்டை விரலை வச்சு ரெண்டு பக்கமும் நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா பாதுஷாவோட ஷேப் வந்து அழகாக வந்துடும். எல்லா பாதுஷாவுமே ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெயை வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாதுஷாவுக்கு எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ரொம்ப மைல்டான சூடில் தான் இருக்கணும். ஸோ லேசான சூடில் இருக்கும்போது எல்லா பாதுஷாவுமே 1 by 1 சேர்த்துடலாம். நம்ம பாதுஷாவை சேர்க்கும்போது ஃபஸ்ட்டு அடியில் போயிட்டு எல்லாமே தங்கிடும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா மேலே எழும்பி வரும். இந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும், ஒவ்வொரு பாதுஷாவாக அழகாக மேலே எழும்பி வரும். எல்லாமே மேலே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற லேயர்ஸ் எல்லாமே வெந்து வரும். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆனால் போதும். ஒரு மைல்டான ப்ரௌன் கலர் ஆனாலே போதும். சிம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து சுகர் சிரப்பில் வந்து சேர்த்துடலாம். சுகர் சிரப் வந்து மைல்டான ஹீட்டில் இருந்தால் கூட போதும். ஆனால் நம்ம பொரிச்செடுக்கிற badhusha எல்லாமே நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நல்லா சோக் ஆகும். மினிமம் 3 ஹார்ஸ்லேருந்து மேக்ஸிமம் ஹோல் நைட் கூட இந்த சுகர் சிரப்லேருந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பாதுஷாவை மட்டும் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். Please subscribe. Thanks for வாட்சிங்.